ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் இருபத்தி நான்கு. என்னது நானா? வேண்டாம் பாட்டி, வேற யாராவது சுமங்கலியா என்றதும் நீ சுமங்கலி தாண்டி என்றார் வசந்தா. அம்மா, நான் என் புருஷன் கூட இல்லை, நம்ம கனியாவது சந்தோஷமா புருஷன் கூட பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் என்று நிலா சொல்ல, மதினி, எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு குறை இருக்கும். இப்போ இல்லைனாலும் எப்போ வேண்டுமானாலும் குறை வரலாம். அந்த குறையை பெரிதுபடுத்தாமல் சந்தோஷமா வாழ தெரிஞ்சவங்க தான் புத்திசாலி என்றான் மனைவியை பார்த்தபடி. பாட்டிக்கு புரிந்தது வேலன் என்ன சொல்கிறான் என்று. ஆனால் இவர்கள் இருவரும் அதை பொதுவாக எடுத்துக்கொண்டார்கள். நதிநிலா தங்கைக்கு முழு மனதோடு அவள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அப்பாவை வேண்டிக் கொண்டு ஆரத்தி சுற்றி பொண்ணு மாப்பிள்ளையை வீட்டிற்குள் அழைத்தாள். உள்ளே வந்தார்கள். தேன்மொழியின் பாட்டி பால் பழம் கொடுக்க ஏற்பாடு செய்ய பால் பழம் கொடுத்தார்கள். வீட்டின் பூஜை அறை விளக்கை அதற்குள் விளக்கி துடைத்து பொட்டு வைத்து எண்ணெய் ஊற்றி கனியை விளக்கேற்றச் சொன்னார்கள். விளக்கேற்றினாள். சரி இருங்க ஆத்தா, நீயும் இங்கேயே இரு, பிள்ளைகளுக்கும் சேர்த்து நான் சாப்பாடு வாங்கிட்டு வாரேன் என்று வேலன் கிளம்ப, சாப்பாடு வாங்க நீங்க ஏன் போகணும், ஆர்டர் பண்ணினா வருது என்றாள் கனி. நான் இதுவரை அப்படி போட்டது இல்லை என்றான் வேலன். நான் போடுறேன் என்றவள் அவரவருக்கு என்ன பிடிக்கும் என்று பார்த்து போட்டாள். யாரிடமும் என்ன வேணும்னு கேட்கலை. ஆனால் வேலனிடம் மட்டும் உங்களுக்கு என்ன வேணும் என்றாள். எனக்கு மசால் தோசை என்றான். என்னடி எங்களையெல்லாம் கேட்கல என்று நிலா கேட்க, ம் தேனுக்கு, அவ தம்பிக்கு, பாட்டிக்கு, உனக்கு, அம்மாவுக்கு எல்லாருக்கும் எது ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், இவருக்கு தெரியாதே, அதுதான் கேட்டேன். லவ் பண்ணி இருக்கிற இது தெரியாதா என்று நிலா கேட்க, திரு திருவென விழித்த கனிநிலா, நாங்கள் இதுவரை ஒரு ரெண்டு மூணு தடவை தான் நேரில் பார்த்திருக்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயும் போனது இல்லை, சேர்ந்து சாப்பிட்டதும் இல்லை, அதுதான் தெரியலை என்றாள் கனிநிலா. சாதாரணமான சாதாரணமான பழைய சுடிதாரில்தான் கனி இருந்தாள். தாலி கட்டி கொண்டாள். ஏனென்றால் புடவை என்று தாலி புல புடவையெல்லாம் எடுத்து தாலி கட்ட அவளுக்கு நேரம் இல்லை. தாலி கூட கிடையாது. வெறும் மஞ்சள் கயிற்றில் மஞ்சள் கிழங்கை கட்டித்தான் தாலி கட்டினான். அவசர கல்யாணம் என்று தெரிந்தது. வேலன் ரொம்ப இயல்பாக இருந்தான். மதினி, பையனை கொடுங்க என்று தூக்கி வாகாக வைத்து கொண்டு கொஞ்சினான். கனிநிலா அமைதியாக இருந்தாள். வசந்தா பாட்டியை அழைத்து கொண்டு வெளியேற கூடவே நிலாவும் வெளியேறினாள். பின்னாடியே எழுந்த கனிநிலா வாசலுக்கு வந்து பார்க்க மேல் வீட்டில் இருந்து இறங்க தனியாக ஒரு படி பின்பக்கம் இருக்கும். அதன் வழியாக மூவரும் இறங்கி சென்றார்கள். அவர்கள் சென்றதை பார்த்தவர்கள் பார்த்தவள் வீட்டிற்குள் வந்து, என்னை மட்டும் என் அம்மா அக்கா கிட்ட கோர்த்து விட பார்க்குறீங்களா என்று முறைக்க அவன் புரியாமல் அவளை பார்க்க, நான் எப்போ தனியாக மாட்டுவேன்னு என் அம்மா காத்திருக்கு. லவ் பண்ணினோம் கல்யாணம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் என் அம்மா ஒத்துக்குமா? இந்த நாலு மாசமாக தான் என்னை இங்கே விட்டுவிட்டு போச்சு, அதுக்குள்ளே எப்படி இந்த லவ் அப்படின்னு தோண்டி துருவி கேட்கறது மட்டும் இல்லை, முதுகு வீங்குற மாதிரி அடியும் விழுகும். அதுதான் அப்போவே அடிச்சிட்டாங்களே, அப்போ அடித்தா இப்போ அடிக்கக்கூடாதுன்னு இருக்கா என்ன? அதெல்லாம் அடி பின்னி எடுத்துரும் என் அம்மா. என் அம்மா கிட்ட பொய் சொல்லி சமாளி என் அம்மா கிட்ட கூட பொய் சொல்லி சமாளிக்கலாம். ஆனால் நிலா அக்கா கிட்ட அப்படியெல்லாம் பொய் சொல்லி தப்பிக்கவே முடியாது. இதுவரை நான் அக்கா கிட்ட போய் சொன்னதும் இல்லை. அவங்க ஊருக்கு போகும் வரை நீங்கள் வீட்டை விட்டு நகரக்கூடாது. அது சரி, எத்தனை நாளைக்கு இப்படி அவங்க கிட்ட சொல்லாமல் மறைப்ப? நீ வேண்டுமானா சொல் நீ வேண்டுமானால் சொல்ல வேண்டாம். ஆனால் நான் உன் அம்மா கிட்ட நடந்த உண்மையை சொல்லத்தான் சொல்லித்தான் ஆகணும். என்னது, நடந்த உண்மையை என் அம்மா அம்மா கிட்ட சொல்ல போறீங்களா? என் அம்மா என்னை விஷம் வச்சு கொன்னுடும். எங்கள் அம்மா அப்பாவி மாதிரி இருக்குன்னு பார்க்காதீங்க. பொம்பளை பிள்ளை ஒழுக்கமாக இருக்கணும். யாரும் பசங்க கூட பேசி பழகக்கூடாது. தவிர்க்க முடியாமல் என்ன ஏது என்று கேட்டால் பதில் சொல்லலாம். மற்றபடி பெரிதாக பேசி பழக விடாது. கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்ட ஆள் மாதிரி எங்கள் அம்மா. கொஞ்ச நேரம் தனியாக இருந்தே அவ்வளவுதான். நீங்கள் எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிக்கிட்டு இருங்க என்றவள் நந்தனை தூக்கி கொஞ்சினாள். பாருடா குட்டி, உன்னை கொஞ்சம் கூட முடியாம என்னை இங்கேயே உன் பாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க என்று கொஞ்சினாள். சரி, என்னை எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தடுத்துட்ட. ஆனால் கீழே ஆத்தா கிட்ட உன் அம்மா அக்கா என்னை என்னை பற்றி விசாரிக்கத்தானே போயிருக்காங்க என்றதும், என்னது அதுக்கா போயிருக்காங்க என்று அவள் பதறி கேட்டதும், ம் எனக்கு அப்படித்தான் தோணுது என்றான். ஐயோ, இந்த சாப்பாடு இன்னும் வரலையா? நீங்க போய் சும்மா சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுங்க என்றாள். அதுதான் இன்னும் சாப்பாடு வரலையே, நான் போயிருந்தா இந்நேரம் நானே வாங்கிக்கிட்டு வந்திருப்பேன் என்றான். பரவாயில்லை, சும்மா போய் கூப்பிடுங்க என்றவள் நந்தனை ஒற்றை கையில் வைத்துக்கொண்டு ஒரு கையால் அவனை பிடித்து இழுக்க அவனை அசைக்க கூட முடியலை. அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் கண்களில் ஏதோ ஒரு உணர்வு, என்ன என்று அவளுக்கு புரியலை. ஆனால் அவள் பிடித்து இழுத்த கை விரல்களை பிடித்து அவன் வருடி கொடுக்க இன் அந்த வருடலில் அவன் பார்வைக்கான அர்த்தம் புரிந்தது. சரியாக அந்த நேரம் வெளியே காலிங் பெல் அடிக்க சாப்பாடு வந்துருச்சு என்றவன் போய் வாங்கியான். வாங்கியவன் மேலிருந்தபடியே, ஆத்தா என்றான் சத்தமாக. அவன் சத்தத்தை கேட்டு வீட்டிற்குள் இருந்த கனியும் நந்தனும் கூட திடுக்கிட்டு போய்விட்டார்கள். இருவருக்குமே உடல் தூக்கி போட்டது. அங்கே வசந்தாவின் பிடியில் சிக்கி சின்னாபின்னமாக்கி கொண்டிருந்த பாட்டி அவன் கூப்பிட்ட குரல் கேட்கவும், தம்பி கூப்பிடுது வாங்க என்று பதறியபடி கிளம்பினார். அப்புறம் வசந்தாவிடம் மாட்டிக்கொண்டாரே. பாட்டி எழுந்து போகவும் பின்னாடியே வந்த அம்மாவும் மகளும் அவருடைய ஓட்டு வீட்டுக்குள் சென்றவர்கள், உங்களுக்கு தெரியாமல் எப்படி இங்கே இப்படி ஒரு தொடர்பு வந்திருக்கும்? உங்களை நம்பித்தானே நான் என் மகளை இங்கே அனுப்பினேன். இதுவே உங்கள் பேத்தினா இப்படி கண்டுக்காம போயிருந்திருப்பீங்களா என்று வசந்தா கேட்க, இதோ பாரு வசந்தா, இப்படி அநியாயமாக என் மேலே பழி சொல்லாத. எனக்கு இன்னைக்கு உங்கள் வீட்டிற்கு முன்னால் கூட்டத்தை பார்க்கவும் தான் ராத்திரி பதினோரு மணிக்கு விசாகன் கனியை காணோம்னு தேடி வந்துச்சே, அந்த ஞாபகமே வந்தது. வரவும் தான் ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையேன்னு அப்படியே ஓடி வந்துட்டேன். அங்கே பார்த்தா வேலன் தம்பி மாலையும் கழுத்துமா நிற்கிறாரு. பக்கத்தில் கனி. எனக்கு அப்படியே உயிரே போன மாதிரி இருந்தது. இது எப்படி நடந்ததுன்னு இப்போ வரை எனக்கு புரியலை. நேற்று இரவு வரை கூட வேலன் தம்பி இங்கே வரலை. எப்போ வந்தாங்க, எப்போ எப்போ கல்யாணம் பண்ணினாங்க, ஒன்றுமே புரியலை. வேலன் தம்பி எப்போதாவது இங்கே வரும், ரெண்டு நாள் தங்கும் போயிரும். வீட்டை மேற்பார்வை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போயிடும். ஆனால் இம்முறை வந்தது எனக்கு தெரியாது. நம்மூர் எல்லச்சாமி சத்தியமாக சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கும் அளவு எப்படி இப்படி பழகினாங்க என்று எனக்கு தெரியலை. தெரிஞ்சிருந்தா உன்கிட்டத்தான் முதல்ல சொல்லி இருப்பேன். நீயே இப்படி கேள்வி கேட்கிறியே. ஒத்த மகனை பெத்தவ பணக்காரி வேலன் தம்பி ஆத்தா என்ன தானே கேட்பாங்க. கனி எனக்கு தெரியாத பொண்ணா இருந்தா பரவாயில்லை, என் பேத்தியோட கூட்டாளி, இந்த ஊர் இந்த ஊர்ல பக்கத்து வீடு என்றால் அவ ஆத்தா என்னத்தானே சந்தேகப்படும். சந்தேகப்பட்டு என்னென்ன கேட்க போறாங்களோ தெரியலை. அநேகமா என்னை வீட்டை காலி பண்ணிட சொல்லுவாங்க. ரெண்டு வருஷமா அக்கடான சொந்த வீடு மாதிரி கிடந்தோம். இந்த கல்யாணத்துக்கு பிறகு என்னை இங்கே விட்டு வைப்பாங்களா? ம், வேலன் ஆத்தாவை கூட சமாளிச்சிடலாம். அவர் அத்தையை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. இந்த புள்ள இந்த புள்ள செஞ்ச காரியத்தால் நான் சொந்த ஊருக்குள்ளே போக முடியாமல் பண்ணிடுச்சு. அவங்க குடும்பத்தாரை பகச்சுக்கிட்டு அந்த ஊருக்குள்ளே போக முடியுமா? போச்சு, என் பொழப்பு போச்சு. நியாயமாக கனிநிலாவால் எங்களுக்கு தான் அதிகமான பாதிப்பு. ஆனால் அவளை நான் எதுவும் சொல்ல முடியாது. சொன்னால் வேலன் தம்பி சும்மா விடுவாரா? எப்படி என் பொண்டாட்டியை பேசுவீங்க ஆத்தான்னு கேட்பாரு. நல்ல தம்பி. ம்.
அதனால தான் எப்பவும் நம்மளை மாதிரி பெரியவங்களை ஆத்தா தாயின்னு தான் கூப்பிடும். பணக்காரங்க மட்டும் இல்லை, அந்த ஊருக்கே தலைக்கட்டு அவங்க அவங்க குடும்பம்தான். என்ன சொல்ல போறாங்களோ அப்படின்னு நான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஊரில் தான் என்னோட மற்ற ரெண்டு பிள்ளைகளும் இருக்காங்க. இவங்களை மீறி எப்படி இருக்க முடியும்? உங்கள் பேத்தின்னா விடுவீங்களான்னு கேட்குறியே, என் பேத்தி எல்லாம் அந்த பையன் வந்தால் எந்திரிச்சு நிற்கும். சும்மா வாய் வார்த்தையா எல்லாம் வேலன் தம்பி பேசாது. எனக்கே அதிர்ச்சியாக இருக்கு. நம்ம தேன்மொழியை என்னதாயி அப்படின்னு தான் கூப்பிடும். நான் கூட ஏன் தம்பி அப்படி கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்பேன். சின்ன புள்ளாத்தா, நம்ம ஊரில் சின்ன பிள்ளைகளையும் வயசான பெரிய பெண் பெண்களையும் இப்படித்தானே கூப்பிடுவோம். இங்கே நீங்கள் பட்டணத்து பக்கத்தில் வரவும் மாறிட்டீங்களா மாறிட்டீங்களா ஆத்தான்னு கேட்கும். அப்படிப்பட்ட புள்ள எப்படி கனியை அதுவும் இந்த வயசு வித்தியாசத்தில் கட்டிக்குச்சு? ம் தப்பா நீ தப்பா நீ என்னை நினைச்சாலும் பரவாயில்லை வசந்தா. இந்த கல்யாணம் நடக்க உன் மக கனிதான் முழுக்க முழுக்க காரணமாக இருக்கும். இந்த காம்பவுண்டில் எம்புட்டு அழகான சடங்கான குமரிகள்லாம் இருக்காங்க. அவங்களை எல்லாம் நிமிர்ந்து கூட பார்க்காத தம்பி உன் மகளை பார்த்துருக்கு என்றால் காரணம் கனிதான். எதுவாக இருந்தாலும் இந்த கல்யாணத்தை அவங்க வீட்டு ஆட்கள் ஏ ஏற்றுக்கணும். அதுதான் என் கவலை. இதெல்லாம் அந்த தம்பிக்கு தெரியாதா என்ன? சமாளிக்கலாம்னு தானே கல்யாணம் பண்ணியிருக்கு. அவங்க போக்கில் விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க என்ற போது வேலன் கூப்பிட ஓடிவிட்டார். என்னடி இவங்க இப்படி சொல்லிட்டு போகிறாங்க? ஓரளவு வசதியான உன் மாமியாரே உன்னை ஏற்றுக்களை, வீட்டை விட்டே விரட்டி விட்டாங்க. இவங்க பெரிய பணக்காரங்களாம், கட்டின துணியோட போனால் யார் ஏற்றுக்குவாங்க? என்னதான் அவருக்கு வயசு கூடனாலும் சும்மா விடுவாங்களா என்று வசந்தா பயந்து போனார். மகளை தனியாக பிடித்து விசாரித்து நாளா நாலு இழுப்பு இழுக்கலாம்னா வேலன் அவளை விட்டு நகரவே இல்லை. அவன் நகர்ந்தாலும் கனி விடலை. அதுதான் பாட்டிக்கிட்ட என்னை அவ அதுதான் பாட்டிக்கிட்ட என்ன எப்படி என்று விசாரிக்கலாம்னு வந்தார். இவர் குண்டை தூக்கி தலையில போட்டுட்டாரே என்று வசந்தா சொல்ல, அம்மா எப்படி இருந்தாலும் அவருக்கு குடும்பம்னு இருப்பாங்க தானே, அவங்களுக்கும் இந்த கல்யாணம் அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க. தாலி கட்டினவர் அவர்தானே, அவருக்கு அவரோட குடும்பத்தாரை சமாளிக்க தெரியாதா? சமாளிப்பார், விடுங்க என்றாள் நிலா. ம் ம் உன் புருஷன் கூட தான் உன் கழுத்தில் தாலி கட்டினாரு. ஆனால் அவங்க சொல்லி கட்டினவரே உன்னை கண்டுக்காம போயிட்டாரே. அந்த கவலையே எனக்கு என் நெஞ்ச அரிக்குது. கல்யாணம் ஆகலைனா கூட பரவாயில்லை, ஆகலை என்ற ஒரே பேச்சோடு போயிடும். இப்படி கல்யாணமாகி வாழா வேட்டியா என் மகளை தவிக்க விட்டுட்டு போயிட்டாரே என்று என் நெஞ்சு குழி பெசைதுடி.
அப்படி இருக்க இவளும் இப்படி ஒரு சிக்கல்ல தானா போய் மாட்டிக்கிட்டாளே, எப்படி அவங்கள சமாளிக்க போறா? அமைதியான உன்னையே உன் மாமியார் விரட்டி அடிச்சிட்டா. இவ சரியான வாயாடி, யாருக்கும் அடங்க மாட்டா. பெரியவங்க பேசினா சரிதான்னு கேட்டுக்கிட்டு போகவும் மாட்டா. அது எப்படி பேசலாம் அப்படின்னு கச்சி கட்டுவா. இவ போய் எப்படி மாமியார் நாத்தனார் அவங்க சொந்தக்காரங்களை சமாளிக்க போறாளோ என்று மகளுக்காக வருத்தப்பட்டார் வசந்தா. இதுதான் பெண்மனம். பிள்ளைகளுக்காகவே எல்லாம் செய்வார்கள். தங்களை பற்றி எப்பவுமே நினைக்க மாட்டார்கள்.